வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். மோஷிக வாகன மோதகஸ்த ஷியாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன புத்திர விக்ன விநாயக தேவ நமஸ்தே. விநாயகனது பேரருட்கருணை தேவை. இன்று திருத்தியை திதி. இன்றைய தேவியின் பேர் நித்யக்லின்னா. நித்யக்லின்னா நிருபமா என்றெல்லாம் வார்த்தை வரும். அது என்ன நித்யக்லின்னானா, அன்னை பராசக்தி எப்பொழுதும் ஈரமாக இருக்கிறாள் கண்களிலே. எதற்காக ஈரமாக இருக்கிறாள்? என்றாவது என் குழந்தை என் பெயரை சொல்லிவிடாத அம்மா ஆதிபராசக்தி என் வாழ்க்கையில் வந்துவிடு, வளத்தை தந்துவிடு, நலத்தை தந்துவிடு, பலத்தை தந்துவிடு என்று கேட்க மாட்டாளா என்ற கவலையிலே அந்த பராசக்தியின் கண்கள் ஈரமாக இருக்கிறதாம். த எவர் மாய்ஸ்ட் ஒன். ஆனால் எவனும் பார்த்தா கடவுளை கேட்கறது கிடையாது, காசை தான் கேட்குறோம். அப்புறம் காசு எங்கே வரும்? நீ கடவுளை தேடு, காசு தன்னால் வந்துவிடும் என்கிறாளாம் பராசக்தி. இது என் குருநாதர் சொல்லக்கூடிய வாக்கு. எனினும் பராசக்தியின் இந்த கருணை மிகுந்த விழிகள் இருக்கிறதே, இதை நாம் நமக்காக காத்து கிடக்கின்றதாம், பார்த்து கிடக்கின்றதாம். சிவன் சொல்கிறானாம், எதற்காக அம்மா பார்த்து கிடக்கிறாய் என்று. இது திருத்தியை திதி. திருத்தியை என்றால் குபேரனுக்கு உகந்த துதி. அதே போல் திருத்தியை என்றால் பரசுராமர் அவதரித்த திதி. பரசுராமருக்கு ரேணுகா ஏகவீரா ஜெகன்மாதா என்ற அவளது அன்னையின் பெயரை 3 முறை சொன்னாலே உடனே நம் ஜாதகத்திலே சுக்கிரன் எந்த நிலையில் இருந்தாலும் சரி நன்மையை செய்ய துவங்குவதை தினமும் உணரலாம். ரேணுகா ஏகவீரா ஜெகன்மாதா, ரேணுகா ஏகவீரா ஜெகன்மாதா, ரேணுகா ஏகவீரா ஜெகன்மாதா. இங்க சென்னையில சவுகார்பேட்டைன்னு ஒரு பகுதி உண்டு. நல்ல செல்வந்தர்கள் வாழக்கூடிய பகுதி, செல்வச்செழிப்பு மிகுந்த பகுதி. அது காரணம் என்ன? அங்கே ரேணுகா பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய பரசுராமரின் தாய், ஆம், சின்னக்கடை மாரியம்மன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். மனம் மெலியாமல் பிணி அடையாமல் சின நிலையாமல் வஞ்சகர் தமை அமருவாமல் என்றெல்லாம் பாடல் பாடியிருப்பார் வள்ளல் பெருமான். இசை துலுக்கானத்து ரேணுகை எனும் திருவுருவே என்று இருப்பார். அது என்ன துலுக்கானம்னா துளிர்கானம். அந்த துளிர்கானம் போல அருளக்கூடியவளாம். காத்தால அந்த பசுந்தளிர் துளிர்லாம் சொல்றோம் இல்லையா, அதை போல அந்த பராசக்தி நான் அருளுகிறேன், என் குழந்தைகளுக்கு அருளுகிறேன் என்று காத்து கிடக்கின்றாள், பார்த்து கிடக்கின்றாள். இன்று பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் என்பது கீழ்நோக்கு நட்சத்திரம். அது ஏன்பா கீழ்நோக்கு நட்சத்திரம்? அதற்குரிய தேவதையின் பேர் அஜ ஏகபாதன். அஜ ஏகபாதன் என்றால் என்ன? ஒரு நாகம் ஊருக்கு வாலிலே நின்று கொண்டிருக்கிறோம். அது என்னப்பா நாகம்? அதுதான் குண்டலினி சக்கரம். நம் தலை ஒரு நாக வடிவிலே இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ஒரு நாகமாக அமர்ந்து நமக்கு நல்வழி காட்டி யோகத்தை தந்துவிட வேண்டும், போகத்தை தந்துவிட வேண்டும், வாழ்க்கையிலே ஒரு வேகத்தை தந்துவிட வேண்டும் என்று காத்திருக்கிறது. அப்பொழுது பூரட்டாதி ஒரு கீழ்நோக்கு நட்சத்திரம். இந்த பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் நமக்கு எங்கே அமர்ந்திருக்கிறது என்று பார்த்தால், இதன் 3 பாதங்கள்.
நமது கும்பத்திலும் ஒரே ஒரு பாதம். இது எங்கே இருக்கிறது? மீனத்திலும் இருக்கிறது. அப்போ யோசிக்கணும், மீனத்திலே குருவின் ராசியிலே ஒரு பாதத்தை வைத்திருக்கிறது. அதற்கு அடுத்த நிலையே சனீஸ்வரர் இருக்கிறார். இருவரும் இணைபிரியாத சகோதரர்கள் போல. எங்கே two sides of a coin என்று சொல்லுவார்களே, இந்த கால சக்கரத்திலே குருவும் சனீஸ்வரரும் இணை பிரியாத ஒரு தன்மை படைத்தவர்கள். மிகுதியான நன்மையும் நமக்கு சிலவற்றை சொல்லித் தருகிறது, சில சமயம் கசப்பும் நமக்கு ஞானத்தை போதிக்கிறது. பெரிய லெவலில் துறவியானவெல்லாம் பார்த்தா ஒன்று பட்டினத்தார் மாதிரி இருந்திருப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு சோதனையிலே ஆட்பட்டு இறைவா என்னை கை தூக்கி விடு, கரையேற்றி விடு என்றெல்லாம் தேடியிருப்பார்கள். இதில் யோசிக்க வேண்டியது, மக நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய நமது பூரமும் ஒரு கட்டிலை குறிப்பது தான், பூரம் உத்திரமும். ஆனால் அது படுத்து உறங்கும் கட்டில், அரசக்கட்டில், அதை உணர்த்துகிறது. இதே இங்கே அதன் முன்னங்கால் பின்னங்கால் இங்கே இருக்கக்கூடியது என்ன? இங்கே வரக்கூடியது பூரட்டாதி உத்திரட்டாதி. இது இறுதி யாத்திரையின் போது இருக்கக்கூடிய கட்டிலை உணர்த்துகிறது, அதன் முன்னங்கால் பின்னங்கால். அப்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு குறிப்பை உணர்த்துகிறது. மீனத்திலே அவ்வாறு அமரக்கூடிய நிலைகளிலே அது ஞானத்தை குறிக்கிறது. இங்கே கும்பத்திலே இருக்கும் பொழுது அது பொருளாதார மேன்மையின் தேடலை குறிக்கிறது. சரி, இந்த பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய குருவினுடைய நட்சத்திரத்தின் முதல் பாதத்திலே ஒரு கிரகம் அமர்ந்து விட்டால் நவாம்ச கட்டத்தில் நமக்கு மேஷத்திலே சென்றுவிடும். பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலே அமர்ந்த கிரகம் நமக்கு நவாம்ச கட்டத்திலே ரிஷபத்திற்கு சென்றுவிடும். பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் அமர்ந்த ஒரு கிரகம் நவாம்ச கட்டத்திலே நமக்கு மிதுனத்திலே சென்றுவிடும். பூரட்டாதி நான்காம் பாதத்திலே அமர்ந்தாலோ அந்த கிரகம் கடகத்திற்கு சென்றுவிடும். எனவே உணர வேண்டியது என்னவென்றால், நவாம்ச கட்டம் என்று சொல்லக்கூடியது நம் உள்ளத்திலே ஒரு பொருளை எவ்வாறு உணரப்போகிறோம் என்பதின் தன்மையை விளக்குகிறது. பொதுவாக பூரட்டாதியிலே நமக்கு ஒரு கிரகம் அமர்ந்து விட்டது என்று சொன்னாலே அதில் சனீஸ்வரரின் தன்மை உண்டு என்பது மெய்தான். எனினும் நவாம்ச கட்டத்திலே அது எந்த வீட்டில் அமர்ந்துள்ளதோ அந்த வீட்டின் அதிபதியின் தன்மையும் அதனிடம் இருக்கும் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல பூரட்டாதியிலே ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிறது சனீஸ்வரரின் வீட்டில் என்று சொன்னால் உடனே நம் மனம் எங்கே செல்ல வேண்டும்? அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கிறார் என்று ஒன்றை பார்த்து கொள்ள வேண்டும். சில சமயம் நட்சத்திர அதிபதியே அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தால் கூடுதல் சிறப்பு. பூரட்டாதி அங்கே ஒரு குரு இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நட்சத்திரம் அவருடைய இடம். அதே போல அங்கே சனீஸ்வரரின் நிலையும் இந்த ராசி கட்டத்திலே எங்கே இருக்கிறது, அவர் பலமாக இருக்கிறாரா பலவீனமாக இருக்கிறாரா என்ற வகையிலே நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு தன்மை. சரி, மற்றொன்று குருவினுடைய நட்சத்திரம் என்று சொன்னால் குருவின் தசாபுத்தி காலம் என்பது 16 ஆண்டுகள். அப்போ எடுத்த உடனே இந்த 16 ஆண்டுகளும் ஒருத்தனுக்கு உதாரணமாக சொல்கிறேனே, குருவின் நட்சத்திரத்திலே அமர்ந்த ஒரு கிரகம் அதன் திசையை நடத்துகிறது என்று சொல்லும் பொழுது நாம் அதற்கு ஏற்ப அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த தசைக்கு உரிய காலகட்டங்களிலே நாம் ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும். என்னன்னா, இந்த குரு என்ன பொசிஷனில் போயிட்டுருக்கார் டிரான்சிட்டில் அப்படின்றத பார்த்துக்கணும். எப்பவுமே உதாரணமாக சொல்கிறேனே, அடியேனுக்கு இப்பொழுது குரு தசை நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குரு மிருகசீஷ நட்சத்திரத்திலிருந்து நடத்துகிறார் திசையேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ரெண்டு ஃபேக்டர் இருக்கு. என்னன்னா, குரு எங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறார் கோச்சாரத்திலே என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். தசா நடக்கும்போது அந்த விம்சோத்ரி தசாவைத்தான், அதுக்குரிய நாதனைத்தான் நம் லக்னம் போல கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். அதை தவிர அந்த நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கிறது இல்லையா மிருகசீஷம், அந்த செவ்வாய் இப்போ என்ன நிலையில போயிட்டு இருக்க அப்படின்றதையும் கோச்சாரத்திலே மனசுக்குள்ள ஒரு ஓரத்தில் அப்படியே கணக்கு போட்டு வச்சுக்கணும். ஏனென்று சொன்னால் தசாபுத்தி நிரந்தர பலனை சொல்லும், கோச்சாரம் தற்காலிக பலனை சொல்லும். எனினும் தற்காலிக பலன்கள் தான் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருக்கின்றன. அதன் நிலையை கூட்டியோ குறைத்தோ ஏதோ ஒரு வகையிலே நம்மை ஓட்டி கொண்டிருக்கின்றன. மீண்டும் மற்றொரு வகுப்பிலே.